ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய வரலாறு தான். அதுக்கு அக்கா ஒரு தலைப்பும் வச்சுருக்கேன், ஒரு மலரின் கதை அப்படின்னு. இன்னையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பகுதி ஒன்று. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மலரக்காவோட வரலாறை பார்க்கலாமா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இப்போது சூழ்நிலைக்கு நான் வந்து எப்படி இருக்கேன், என்ன படிப்பு, எப்படி சேனல் ஆரம்பித்தேன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சொல்லியாச்சு. அடுத்து வந்து என்னுடைய ஃபேமிலி, அதாவது திருமணத்திற்கு முன்னாடி என்னுடைய ஃபேமிலி, என்னோட பெற்றோர்கள், என்னோட உடன்பிறப்புகள் எல்லாரையும் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? எங்கள் அம்மா பேர் வந்து மீனா, அப்பா பேர் சின்னத்தம்பி. அப்பா பிறந்த ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்புவனம். மதுரையில் வந்து திருப்புவனத்தில் வெள்ளக்கரைன்ற ஊரில் அப்பா பிறந்தாங்க. அம்மா வந்து மதுரை ஒன்று மெயினான இடம், வடக்கு மாசி வீதி. அதாவது மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து நாலு மாசி வீதி சென்டரில் தான் மீனாட்சி அம்மன் கோயில். அதில் வந்து வடக்கு மாசி வீதியில் அம்மா பிறந்த இடம். அவங்களும் மதுரை தான். இப்போ அப்பா வந்து அங்கே பிறந்து வளர்ந்து கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் எங்கள் தாத்தா வந்து இறந்துட்டாங்க. இறந்து கொஞ்ச நாளில் எங்கள் பாட்டி அவங்க ஃபேமிலியோட மதுரைக்கு தல்லாகுளத்துக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து அப்பா கூட பிறந்தவங்க எத்தனை பேருன்னு பார்த்தீங்கன்னா நாலு பேர். பெரியப்பா, எங்கப்பா, அதுக்கப்புறம் அத்தை ஒருத்தவங்க. அத்தையை நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க, நான் பார்த்தது கிடையாது. அதுக்கப்புறம் சித்தப்பா. சித்தப்பாவும் நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இறந்துட்டார். அவரையும் நான் பார்த்தது கிடையாது. எங்கள் அக்கா அவங்க ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. அக்கா அவங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது தான் அவர் இறந்துருக்கார். அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் நானே பிறந்திருக்கேன். இப்போ அப்பா கூட பிறந்தவங்க வந்து நாலு பேர் தல்லாகுளத்தில் இருக்காங்க. அடுத்ததாக எங்கள் அம்மாவோடதை பார்ப்போம். எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க வந்து எத்தனை பேருன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு பேர். அம்மா கூட பிறந்தவங்களில் பதினோரு பேர். அதில் அம்மா வந்து எட்டா எட்டாவதா இல்லை ஏழா எட்டான்றது தான் எனக்கு சரியாக தெரியல. பதினோரு பேர். ஆனால் பதினோரு பேர்த்தில் எங்களுக்கு விவரம் தெரிஞ்சு வளர்கிற காலத்தில் நாங்கள் தெரிஞ்சது, நான் எங்கள் அக்கா எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க மொத்தமே அஞ்சே பேர் தான். ரெண்டு பெரியம்மா, ரெண்டு மாமா, எங்கள் அம்மா. எங்களுக்கு வந்து அஞ்சு பேர் தான் தெரியும். அதுக்கு முன்னாடியே எல்லாருமே இறந்துட்டாங்க. இப்போ அம்மா கூட பிறந்தவங்க பதினோரு பேர், அப்பா கூட பிறந்தவங்க நாலு பேர். சரிங்களா? இப்போ வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் திருமணம் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு வந்து பதிமூணு வயசு தானா. பதிமூணு வயசுல தான் அம்மாவுக்கு திருமணம். ரொம்ப சின்ன பொண்ணு. ஏஜ் அப் அட்டன் பண்ணி ஆறு மாதமாக என்னமோ தான் போல். அப்போயெல்லாம் வந்து வயசு சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிடுவாங்க. அதிகமாக வெளியே அனுப்ப மாட்டாங்க, வீட்டோட தான் வச்சுருப்பாங்க. ஏஜ் அட்டன் பண்ணிட்டாலே வீட்டோட தான் போட்டுருவாங்க. அதுதான் அம்மாவோ அம்மாவோட காலகட்டம். அந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க. அப்போ வந்து எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் திருமணம் முடிந்தது. திருமணம் முடிஞ்சு தல்லாகுளத்தில் தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அஞ்சு பெண் குழந்தைகள் சொல்லியிருந்தேன்னா, அஞ்சு பெண் குழந்தைகளில் ரெண்டு பேர் வந்து அக்கா. எனக்கு வந்து நான் வந்து ஐந்து குழந்தைகளை எத்தனாவது குழந்தை அப்படின்னு சஸ்பென்ஸாக வச்சுருந்தேன். மூணாவது குழந்தை நான் தான் மூணாவது. எனக்கு முன்னாடி ரெண்டு அக்கா, எனக்கு பின்னாடி ரெண்டு தங்கச்சி, அஞ்சு பேர். இப்போ அக்காவுங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்காவுங்களுக்கு வந்து பெரிய அக்கா வந்து ஓசூரில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, ஆண் ஒன்று பெண் ஒன்று, ரெண்டு பிள்ளைங்க. அக்கா மாமா பிள்ளைங்க ரெண்டு ஓசூரில் இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சின்னக்கா. சின்னக்கா வந்து அவங்களுக்கும் மெட்ராஸில் கட்டி கொடுத்துருக்கு. மெட்ராஸில் இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு குழந்தை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்க. ரெண்டு பசங்க, அக்கா மாமா ரெண்டு பசங்க. அவங்க சென்னையில் இருக்காங்க. அடுத்தது மூணாவது அக்கா தான் உங்கள் மலரக்கா. நாலாவது தான் என் தங்கச்சி, எங்கள் அம்மா கூட தான் இருக்காங்க. நாலாவது பொண்ணு. அஞ்சாவது பொண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பொண்ணு தான் கங்கா. அதாவது பேரை சொல்லிடுறேன். பெரியக்கா பேர் வந்து சரஸ்வதி, சின்னக்கா பேர் வந்து சித்ராதேவி. என் பேர் தான் உங்களுக்கு தெரியுமே, மலர்கொடி. நாலாவது பொண்ணு வந்து ஜெயலட்சுமி, அஞ்சாவது கங்காதேவி. அஞ்சு பெண் குழந்தைகள், ஆண் வாரிசே கிடையாது பார்த்துக்கோங்க. அப்போ அஞ்சு பெண் குழந்தைகள். இதில் வந்து அஞ்சாவது பொண்ணு பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை. அவங்க இறந்து ஒன்றரை வருஷம் ஆகுது. ஒரு வருஷம் சாமி கும்பிட்டோம் செப்டம்பர் மாதம். அதுக்கப்புறம் இப்போ ஆறு மாதம் ஆயிடுச்சு. ஒன்றரை வருஷம் ஆகுது அவங்க இறந்து. கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை.
இது போக அவங்களுக்கு திருமணமும் முடிக்கலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து மூளை வளர்ச்சி இல்லை. மூளை வளர்ச்சின்னா அவங்களுக்கு எல்லாரும் போல எங்கள் அம்மா அந்த ப தங்கச்சியமும் ஸ்கூலுக்கு அனுப்பி தான் வச்சாங்க. நாலு நாலாம் கிளாஸ் வரையும் படித்தாங்க. நாலாம் கிளாஸ் படிச்சுட்டு திருப்பி திருப்பி அவங்களுக்கு வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருந்துச்சு. அடுத்தது அவங்களுக்கு மைண்டில் வரவே இல்லை, படிக்க வைக்க முடியலைன்னு சொல்லி மிஸ்ஸை வந்து எங்கள் அம்மாட்ட சொல்லி, அம்மா இதுக்கு மேலே இவங்களுக்கு வந்து அவங்க பொண்ணுக்கு வந்து படிப்பு வர்ற மாதிரி தெரியலை, நீங்கள் வந்து உடனே ட்ரீட்மெண்ட் பாருங்கள் என்ன ஏதுன்னு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம்தான் எங்கள் அம்மாவுக்கே தெரிஞ்சு அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பார்த்து ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கையில தான் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, பத்து வயதுக்குள்ள குழந்தைகளுக்கு எவ்வளவு மூளை வளர்ச்சி வளர்ந்து வளர்ந்துருக்குமோ அந்த அளவு தான் அவங்க பொண்ணுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு கஷ்டம் எங்கள் அம்மாவுக்கு. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப வேதனை தான். இப்போ வந்து பெரியக்கா என்ன படிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் கிளாஸ் படிச்சிருக்காங்க. சின்னக்கா சின்னதுலேயே ரொம்ப சேட்டை, ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு சொல்லாமல் எங்கள் அப்பாவும் எவ்வளவோ அடியான அடியெல்லாம் அடித்து எப்படியோ கண்டித்து பார்த்தாரு. அக்காவுக்கு படிப்பே ஏறலை அப்படின்னு விட்டுட்டாங்க. அடுத்தது தான் நான். நான் ஓரளவுக்கு பத்து படித்தாச்சு, பத்து தான் படிச்சிருக்கேன், இதுக்கு மேலே படிக்கல ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது தங்கச்சி வந்து நாலாவது பொண்ணு ஜெயலட்சுமி, அவங்க வந்து எட்டாம் கிளாஸ் வரையும் படிச்சிருக்காங்க. எல்லாருமே இவ்வளோதான் எங்கள் வீட்டில் படிப்பு. தங்கச்சிக்கும் வந்து நாலாம் கிளாஸ் வரையும் தான் போனாங்க. அதுக்கப்புறம் வந்து ட்ரீட்மெண்ட் பாருங்கம்மா, ஒன்றும் சரியில்லை, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க மிஸ்ஸு. உடனே எங்கள் அம்மாவை ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கும் அவ்வளோதான். ஆனால் தங்கச்சிக்கு வந்து ரொம்ப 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 படிக்கணும்னு ஆசை, அதிகமான ஆசை. தங்கச்சிக்கு ரொம்ப படிக்கணும்னு ஆசை. எப்போ பார்த்தாலும் நோட்லேயோ சிலேட்லேயோ எழுதிக்கிட்டே இருப்பாங்க. நோட்டு, சிலேட்டு, குச்சி, பேனா, பென்சில்னு ஒரு டப்பா. அது எப்படி ஸ்கூலுக்கு போகுமோ எல்லா பிள்ளைங்களும் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு அந்த மாதிரி ஒரு பை வந்து அதுக்குன்னே வீட்டில் இருக்கும். அந்த பையை வந்து யாரையும் எடுக்கவே விடாது. அந்த பையை வந்து அதுவே தூக்கி வச்சுக்கிறோம். அந்த அளவுக்கு அதுக்கு வந்து படிப்பு மேலே அவ்வளோ ஒரு அலாதி பிரியம்னு தான் சொல்லணும். எப்போ பார்த்தாலும் எழுதிக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் அதை படிக்க தெரியாது, எழுதி அதில் உள்ளதை அப்படியே எழுதும், அவ்வளோதான். அது என்ன எழுத்து அப்படின்றதெல்லாம் தெரியாது. அந்த மாதிரி கடைசி தங்கச்சி ஆகிப்போச்சு. கடைசி வரைக்குமே அப்படியே தான் இருந்தாங்க. உடல்நிலை சரியில்லாமல் இறந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப உடம்பு நிலை சரியில்லைன்னும் போது நான் வந்து பார்க்க போயிருந்தப்ப பெட்டில் இருந்த மேனிக்க காட்டுறேன் நான். தங்கச்சி பேசுகிறாங்க, எல்லாருக்கும் வணக்கம் சொல்கிறாங்க, எனக்கு உடல்நிலை சரியாகணும், எல்லோரும் வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி வந்து வீடியோவில் பேசியிருக்காங்க. அந்த வீடியோவும் நான் வந்து இன்னும் என்னோடய சேனலில் இன்னும் நான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோட வாய்ஸு, அவங்க பேசுனது எல்லாமே வச்சுருக்கேன். அதாவது இறக்குறதுக்கு ஒரு இருபது நாள் இருக்கணும் வைங்க, அந்த மாதிரி தரணும். ரொம்ப முடியலை. சரி, நான் வந்து யூடியூப்பில் இருக்கிறதுனால மக்களே என் தங்கச்சிக்கு இந்த மாதிரி முடியலை, எல்லாரும் கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்காக நான் அந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருந்தேன். ஆனால் அந்த வீடியோ வந்து இறந்ததுக்கப்புறம் எனக்கு அதை எல்லாரும் பார்த்தாங்க. இறந்த வீட்டுக்குள்ளே எல்லாருமே வீடியோ எடுத்து வச்சிருக்கியா, கொண்டாப்பா கொண்டாப்பா. நான் வந்து அது வந்து கூட்டு பிரார்த்தனை, தனி தனியாக சாமி கும்பிட்றத விட கூட்டு பிரார்த்தனை வந்து நல்லா கை கொடுக்கும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் நான் அந்த வீடியோவே எடுத்தேன். கடைசியில் இறந்த வீட்டு இறந்துருச்சு தங்கச்சி. இருபது நாள் தான் உயிரோட இருந்தாங்க, இறந்துட்டாங்க. அதை வந்து இறந்த வீட்டுக்குள்ளே எல்லாருமே வாங்கி பார்த்தாங்க. பார்த்துட்டு எல்லாம் ஒரே கத்து. என்னாலையும் வந்து அதை இருக்குது சேனல், என்னோட சேனலுக்கு போனீங்கன்னா என் தங்கச்சி பேசுனது அப்படியே வீடியோ இருக்குது. அதை வந்து பார்க்குற சக்தி எனக்கு இல்லாமல் போச்சு. அப்போ நான் என்ன மைண்டில் எடுத்தேனோ, ஆனால் இப்போ வந்து எனக்கு வந்து தங்கச்சி பேசுகிறத பார்த்தா எனக்கு தாங்காது, உடனே அழுதுருவேன். நினச்சாலே அப்பப்போ ஞாபகம் வரும்போதே நான் அழுதுருவேன். இதை நான் பார்த்தேன்னா ரொம்ப வேதனையாகும். அதனால் நான் இப்போதைக்கு பார்க்கல. ஆனால் அது வந்து எனக்கு ஒரு பொக்கிஷம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே என் தங்கச்சி பேசுனது ஒரு பொக்கிஷமாக நான் வந்து சேனலில் வச்சுருக்கேன் இந்த வீடியோவை. எல்லாத்த விட எனக்கு வந்து அது ஒரு கிஃப்டாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மற்றவங்கெல்லாம் அந்த இதை எடுக்க முடியல. நான் வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கிறதுனால அந்த வீடியோ எடுத்தது யதார்த்தமாகவே எடுத்தது. எனக்கு அது ஒரு பொக்கிஷமாக என்னோடய சேனலில் இருக்குது. உண்மையிலேயே நான் வந்து பெருமைப்படுறேன். யூடியூப்பில் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். யாருமே வரல. எங்கள் எங்கள் லைனில் வந்து யூடியூப்பில் யாரும் கிடையாது. எங்கள் அக்காவோ என் தங்கச்சியோ யாரும் கிடையாது. நான் வந்து வந்துட்டேன். வந்து சேனலில் என் தங்கச்சியோட வீடியோவை நேச்சுரலாக நேரலையில் பேசுகிற மாதிரி நே அப்படியே வீடியோ எடுத்து அப்படியே நான் வச்சுருக்கேன். இது ஒரு பெருமை தானே ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே எனக்கு பெருமை தான். அது வந்து இன்னும் நம்ம நினச்சா கூட போய் பார்த்துக்கிறலாம். இறந்து ஒன்றரை வருஷம் ஆகுது. ஆனால் அந்த வீடியோ போய் நம்ம பார்த்தோம்னா இப்போ உயிரோடு இருக்க மாதிரி தான் இருக்கும். அதனால தான் நான் அப்படியே வச்சுருக்கேன். எனக்கு பொக்கிஷம். என்ன எப்படி பேசுகிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு என் தங்கச்சி வந்து எங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். எங்கள் பாப்பாவை வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்கிட்டையும் பாசமாக பழகக்கூடிய பிள்ளை.
யாராவது ஒரு தடவை நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வரலையா, என்ன வரல அப்படின்னு கேட்குற அளவுக்கு என் தங்கச்சி பாசக்கார பிள்ளை. அக்கா நம்ம அண்ணே, நம்ம அக்கா, நம்ம அத்தை அப்படின்னு சொல்லி யாராக இருந்தாலும் ஒரு தடவை பார்த்தாக்கா அப்படி பாசமாயிடும். அப்படி ஒரு அருமையான பிள்ளை. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அம்மா பேர், அப்பா பேர், அக்கா தங்கச்சி பேர் எல்லாமே சொல்லிட்டேன். தல்லாகுளத்தில் தான் இருக்காங்க. அருமையான பிள்ளை. அது வந்து உண்மையிலே எங்களுக்கு ஒரு பொக்கிஷம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து சின்னத்தம்பி மீனா அவங்களுக்கு மூணாவது குழந்தை பிறந்தேன். மூணாவது குழந்தையா நான் பிறந்தேன். இப்போ பிறக்கும்போது ஒரு ட்விஸ்ட்டு நடந்துச்சு நான் பிறந்திருக்கும்போது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் நான் பிறந்தப்ப பக்கத்து ஜிஹெச் தான், மதுரை ஜிஹெச்சில் தான் நான் பிறந்தது. எங்கள் அம்மா வந்து பக்கத்து பெட்டுக்காரவங்களும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைய மாற்றிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மனதார விருப்பப்பட்டு ஒரு கடிதமும் ரெடி பண்ணி எழுதி வச்சுருந்தாங்க. யாருக்காக வேட்டின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பாவோட கையெழுத்துக்காக. பக்கத்து பெட்டுக்காரவங்களுக்கு வந்து பெண் குழந்தை வேணுமா, எங்கள் அம்மாவுக்கு ரெண்டு குழந்தை பெண் குழந்தையா இருக்கே, இது மூணாவது குழந்தை தானே, மூணாவது குழந்தைய நம்ம கொடுத்துட்டு பையனை வாங்கிக்கிறோம் அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அம்மாவும் அவங்க அம்மாவும் அவங்களும் பேசி முடிவு பண்ணி வச்சுருந்துட்டாங்க. எங்கள் அம்மா எந்த அந்த சூழ்நிலையில எப்படி சம்மதிச்சாங்க அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியலை. அவங்களோட அறியாமையினால அந்த மாதிரி சம்மதிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? பார்த்தா எல்லாமே முடிச்சுட்டு வச்சுருக்காங்க. எங்கள் அப்பா வந்து அப்போ வெளியூரில் வேலை பார்க்குறாங்க. வெளியூரில் என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பொருள் காட்சி. பொருள் காட்சி தெரியுமில்ல ஃப்ரெண்ட்ஸ்? பொருள் காட்சியில் வந்து ம மரணக்கிணறு. மரணக்கிணறுனா அந்த கிணறு மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே வந்து இது வண்டி ஓட்டுவாங்க. டூ வீலர் டூ வீலர் அதுக்குள்ளே மேலேருந்து கீழே வரைக்கும் ஓட்டுவாங்க. கிணறு மாதிரி இப்படி இருக்கும். இந்த ஓரத்துலேயும் இப்படியே ஓட்டுவாங்க. அது ஒரு திறமை தான். அந்த இது ஸ்டால் போட்டு அங்கே வச்சுருக்காங்க. அதனால் எங்கள் அப்பா வந்து வெளியூரில் இருக்கார். வெளியூரில் இருந்து அவருக்கும் குழந்தை பிறந்துருச்சுன்ற தகவல் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா வெளியூர்லேருந்து என்னைய பார்க்க வந்தாரா? வந்ததுக்கப்புறம் அம்மா லெட்ரு எழுதி வச்சுருந்ததுக்கு என்ன சொன்னார், என்ன நடந்துச்சு, இதையெல்லாம் நம்ம நாளைக்கு பார்ப்போமா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, Pon tamil story சேனலுக்கு அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மலரக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.